Welcome to Dcr Properties. நம்ம இன்றைக்கி என்ன ப்ராப்பர்ட்டியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கற்பகம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒத்தக்கால் மண்டபங்கிற ஏரியாவில் கற்பகம் மெடிக்கல் சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட், 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 500 அடியில் போர் ஃபெசிலிட்டி இருக்குது. அப்புறம் டிடிசிபி அப்ரூவல் சைட் தான் இது. இது பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் ஃபுல் ஆஃப் வந்து இந்த 2 அடி 1.5 அடிக்கு நம்ம கேப் விட்டுருக்காங்க. நம்ம போய்க்கு வர அளவுக்கு கேப் இருக்குங்க நமக்கு. போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16இல் ஒரு பெரிய போர்ட்டிகோ, அது போக அவுட்ரு பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் நமக்கு பெரிய கார் பார்க்கிங் தாங்க கொடுத்துருக்காங்க. உள்ளே போனோன்னா ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16இல் ஒரு பெரிய ஹாலுங்க. அப்புறம் 10க்கு 16இல் கிச்சன் கம் டைனிங்கோட கொடுத்துருக்காங்க நமக்கு. பாருங்கள், நார்மல் கிச்சன் தான், ஆனால் 10க்கு 16 டைனிங்கோடு கொடுத்துருக்காங்க நமக்கு. நெக்ஸ்ட் இந்த ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16இல் ஒரு பெட்ரூமு. 10க்கு 16 சைஸ் இல்லை பெட்ரூம் சைஸு. அந்த 10க்கு 16 சைஸ்க்குள்ளேயே நமக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடுதுங்க. அதனால் உங்களுக்கு ஹோல் பெட்ரூம் சைஸ் வந்து 10க்கு 16, ஆனால் பாத்ரூமோட சேர்ந்து தான் 10க்கு 16. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10இல் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் தான் அட்டாச் பாத்ரூம் நமக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ரூம் சைஸ் மட்டும் 10க்கு 10 கொடுத்துருக்காங்கங்க நமக்கு. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 45 லேக்ஸ் வரைக்கும் நமக்கு கோட் பண்ணுறாங்க. வந்து பேசுனா நம்ம கண்டிப்பாக நெகோஷியபிள் பண்ணிக்கலாம், கம்மியாகவே பண்ணி தரலாம். உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தருவோம். அதே மாதிரி யாராவது டிசிஆர் ப்ராப்பர்ட்டிஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.